DD Tamil channel நேயர்களுக்கு அன்பு வணக்கம். சித்தர் வழி மருத்துவத்தில் இன்றைக்கி நாம் பார்க்க போகிறது காமனாக குழந்தைங்க பெரியவங்க எல்லாருக்கும் ஏற்படக்கூடிய சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்பு, மூக்கில் நீர் வடிகிறது, மூக்கிலேருந்து ரத்தம் கசிகிறது, சளியோடு பார்த்திங்கன்னு சொன்னால் ஒரு விதமான துர்நாற்றத்தோட சளியெல்லாம் வரும். இது போன்ற பிரச்சனைகளுக்கு என்ன நாம் செய்ய வேண்டும், எதனால் இது ஏற்படும்? ஒவ்வாமையும் வந்து ஒரு முதற் காரணமாக சொல்லலாம். ஒவ்வாமை அப்படின்னா உணவு நம்ம சரியில்லாத நிலையில் இருக்கலாம், அல்லது ஏதாவது ஒரு தொற்று, பாக்டீரியா தொற்று அல்லது வைரஸ் தொற்று, அதன் காரணமாக நமக்கு என்ன பண்ணலாம், இந்த சளி, இருமல், தும்மல் ஏற்படலாம். இம்யூனிட்டி, நோய் எதிர்ப்பு சக்தி குறையிறது. நோய் எதிர்ப்பு சக்தி ஏன் குறையுது அப்படின்னா உணவு தான் அடிப்படை காரணம். சத்தான உணவு எடுக்க மாட்டாங்க, சரியான அளவு எடுக்க மாட்டாங்க, சரியான நேரத்துக்கு எடுக்க மாட்டாங்க, நல்ல உறக்கம் இருக்காது, ஓய்வு இருக்காது. இந்த காரணத்தினால் கூட என்னாகும், இம்யூனிட்டி குறைஞ்சு அதன் காரணமாக சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்பு, மூச்சு திணறல் இது எல்லாமே ஏற்படலாம். அடுத்தது நாள்பட்ட மலச்சிக்கல். மலம் வந்து ஒழுங்காக போக மாட்டாங்க. காலை மாலை நம்ம நாலு இரண்டுன்னு சொல்வோம் இல்லையா, காலை மாலை மலம் கழிக்கணும். ரெண்டு வேளை மலம் கழிக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக கிடையாது. ஒரு அறுபது எழுபது சதவீதம் பேர் வந்து இதை ரெகுலராக ஃபாலோ பண்ணுவாங்க. ஒரு வேளை கண்டிப்பாக மலம் கழிப்பாங்க. மீதி முப்பது நாற்பது சதவீதம் பேர் பார்த்திங்கன்னா காலையை தவிர்த்து மதியானம் அல்லது மாலையில் அல்லது ஒரு நாள் விட்டு ஒரு நாள் அல்லது இரண்டு நாளைக்கு ஒரு முறை, இப்படி இந்த பழக்கம் ம மலம் கழிக்கிற பழக்கம் நிறைய பேருக்கு இருக்குது. இதை வெளியில் சொல்ல மாட்டாங்க. ஏன் மருத்துவமனைக்கு வந்தால் மருத்துவர்கிட்ட கூட சொல்ல மாட்டாங்க. ஒரு கூச்ச சுபாவத்தோட இதை வந்து மறைக்கிறதுனால அவர்களுக்கு இந்த சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்பு இதெல்லாமே ஏற்படலாம். அடுத்தது அலர்ஜி. அலர்ஜின்னா என்ன? உணவு ஒவ்வாமையினால் ஏற்படலாம். ஒரு சில மருந்துகள் வந்து அதனுடைய பக்க விளைவாக கூட இந்த சளி, இருமல், தும்மல் இதெல்லாமே ஏற்படலாம். அதற்கு பிறகு நிறைய பேர் பார்த்திங்கன்னா வாசனை திரவியங்கள், இந்த சென்ட்டுன்னு சொல்கிறோம் இல்லையா, அதை வந்து நிறைய பேர் என்ன பண்ணுவாங்க, பாடி ஸ்ப்ரே அல்லது பார்த்திங்கன்னா ஸ்கின் லோஷன் நிறையா பயன்படுத்துவாங்க, ஹேர் லோஷன் பயன்படுத்துவாங்க. இதனால கூட என்னாகும், ஒவ்வாமை ஏற்பட்டு அதன் காரணமாக சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்பு, மூக்கிலிருந்து நீர் வடிகிறது. அடுத்தது பார்த்திங்கன்னா மூக்கில் சதை வளர்ச்சியெல்லாம் இருக்கும், தொண்டையில் கூட பிரச்சனை நிறைய பேருக்கு இருக்கும். இதையெல்லாம் எளிதில் குணப்படுத்தணும்னா முதல்ல குறிப்பாக நீங்கள் செய்ய வேண்டியது, எங்கே போனாலும் சரி, வீட்டில் இருந்தாலும் சரி, பச்சை தண்ணியை குடிக்கக்கூடாது. தண்ணியை நல்லா கொதிக்க வச்சு இளம் சூடாக இருக்க வேண்டும். அந்த தண்ணியை தான் குடிக்கணும். லூக்வாம் வாட்டர்னு சொல்லுவாங்க.
குளிர்ந்த நீரை வந்து கண்டிப்பாக பயன்படுத்தக்கூடாது. எந்த காலத்திலையும் யாருமே பயன்படுத்தக்கூடாது. ஏன் அப்படி சொல்கிறேன்னா, அந்த தண்ணியில், பச்சை தண்ணியில் தான் நிறைய பாக்டீரியா, வைரஸ் கிருமியெல்லாம் இருக்கும். அதன் காரணமாக நமக்கு இந்த மூச்சு மண்டல நோய்கள் வந்து ஏற்படுவதற்கு வழிவகுக்கும். ஏன் இன்னும் பிற நோய்கள் நிறைய நம்ம சொல்லிக்கிட்டே போகலாம். மஞ்சள் காமாலை, டைஃபாய்டு, காலரா, வாந்தி பேதி இதெல்லாமே ஏற்படுவதற்கு இந்த பச்சை தண்ணி ஒரு காரணமாக இருக்கும். அதனால் இதையெல்லாம் நீங்கள் ஒழுங்குபடுத்தி கொண்டு இதை வந்து எளிய முறையில் நம்ம குணப்படுத்தணும்னா ஒரு சின்ன சிம்பிள் ரெமடி தான். வீட்டிலேயே இந்த மூலப்பொருட்கள் எல்லாமே இருக்கும். அதனால தான் நம்ம சமையலறையே மருத்துவமனைன்னு சொல்கிறோம். வீட்டில் இருக்கக்கூடிய சுக்கு, மிளகு, திப்பிலி, கண்டங்கத்திரி, அடுத்தது பார்த்திங்கன்னு சொன்னால் சங்கம் வேர்பட்ட, சுருள்பட்ட, அடுத்தது கொடி வேலி வேர்பட்ட, இந்த மூலப்பொருட்களெல்லாம் ஒரே அளவு எடுத்துக்கிட்டு தனித்தனியாக என்ன பண்ணணும், பொன் வறுவலாக நம்ம இதை வறுக்கணும். பொன் வறுவலாக வறுத்து தனித்தனியாக அரைச்சி அதற்கு பிறகு ஒரே எடையை நிறுத்து அதையெல்லாம் ஒன்றா கலந்து ஒரு டப்பாவில் போட்டு வச்சுக்கிட்டு எந்த பிரச்சனையாக இருந்தாலும் சரி, அதாவது கீழ்மண்டல மூச்சு, அதாவது நுரையீரல் சார்ந்து வரக்கூடிய அனைத்து நோய்களுக்குமே நான் சொன்ன சளி, இருமல், தும்மல், மூக்கடைப்பு, மூச்சு திணறல் எதுவாக இருந்தாலும், மூக்கில் ரத்தம் வடிஞ்சால் கூட இந்த சூரணத்தை கால் டீஸ்பூன்லேருந்து அரை டீஸ்பூன் வயதுக்கு தக்கவாறு எடுத்து தேன் கலந்து நீங்கள் தொடர்ந்து அந்த குறிகுணங்கள் மாற வரலையும் சாப்பிட்டு பாருங்கள். அந்த நோயெல்லாம் எங்கே போச்சுன்னே தெரியாது. மீண்டும் ஒரு தகவலோடு உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.